ஸ்டார்ட் அப் தரவரிசை பட்டியலில் கடந்த ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து பதினெட்டில் கடைசி தரநிலையில் இருந்த தமிழ்நாடு நமது திராவிட மாடல் ஆட்சியில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான தரவரிசையில் முதலிடத்தை அடைந்து உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். எண்ணெய் நிறுவனங்கள் தங்களது லாபத்தில் ஒரு பகுதியை வாடிக்கையாளர்களுக்கு சுமையை குறைக்கும் வகையில் வழங்குவதற்கு முடிவு செய்துள்ளன. அதன்படி பெட்ரோல் டீசல் விலைகளை லிட்டருக்கு ஐந்து முதல் பத்து வரை குறைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக Hindustan Petroleum, Bharat Petroleum, Indian Oil Corporation ஆகிய மூன்று நிறுவனங்களும் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு உள்ளன. திமுக இளைஞரணி மாநாடு சேலத்தில் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான நிர்வாகிகள் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. இந்த மாநாட்டையொட்டி சென்னையில் அண்ணா சாலை சிம்சன் சந்திப்பு அருகே நாளை காலை ஏழு மணி அளவில் நடைபெறும் சுடர் தொடர் ஓட்டத்தை இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். பிரதமர் மோடி பெங்களூருவிலிருந்து தனி விமானத்தில் வருகிற பத்தொன்பதாம் தேதி மாலை நான்கு ஐம்பது மணிக்கு சென்னை விமான நிலையம் வருகிறார். பின்னர் கார் மூலம் நேரு ஸ்டேடியம் சென்று கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம், கபடி உள்ளிட்ட பல்வேறு வகை போட்டிகளும் இதில் இடம்பெறுகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பியாக இருந்த மஹிவா மொய்த்ரா பாராளுமன்றத்தில் அதானிக்கு எதிராக கேள்வி எழுப்ப தொழிலதிபர் ஹீரா நந்தானியிடம் லஞ்சம் பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டில் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். ஜனவரி ஏழாம் தேதி அவர் அரசு பங்களாவை காலி செய்யவில்லை. இந்நிலையில் இதுகுறித்து மூன்று நாட்களில் விளக்கம் அளிக்க வேண்டும் என அரசு எஸ்டேட் இயக்குநரகம் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சீனாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருட கணக்கெடுப்பில் மக்கள் தொகை ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் என மேலும் குறைந்து உள்ளது. இது மட்டுமின்றி சீனாவில் குழந்தை பிறப்பு விகிதமும் ஆயிரம் பேருக்கு ஆறு புள்ளி மூன்று ஒன்பது எனும் அளவிற்கு குறைந்து உள்ளது. இது அந்நாட்டின் வளர்ச்சியை மட்டுமின்றி உலக பொருளாதாரத்திலும் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்திய கிரிக்கெட்டில் அதிரடி ஆட்டக்காரராக உலக அளவில் சாதனை புரிந்தவர் முன்னாள் வீரர் யுவராஜ் சிங். கிரிக்கெட்டில் மட்டுமின்றி தனிப்பட்ட வாழ்விலும் பல சோதனைகளை சந்தித்து வெற்றி பெற்றவர் அவர். இதுகுறித்து அவர், என்னுடைய வாழ்க்கை வரலாறை திரைப்படமாக உருவாக்க முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. ரன்பீர் சிங் நடிப்பை கண்டதிலிருந்து எனது வாழ்க்கை வரலாறு படமாக்கப்பட்டால் திரையில் என்னை பிரதிபலிக்க அவர்தான் பொருத்தமாக இருப்பார் என்று தெரிவித்துள்ளார்.